ஆக நாட்டார்களும் நகரத்தார்களும் எண்ணிலடங்கா பிள்ளை பேர்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய நகரம்தான் கானாடுகாத்தான். காட்டையும் நாட்டையும் வீட்டையும் கொண்டு கட்டமைத்து ஓட்டு வீடுகளும் இங்கே அற்புதமாய் கண்ணாடி மாளிகைகளாய் இயற்கையோடு இணைந்த வீதிகளும் மழைநீர் வாய்க்கால்களும் உயிரோட்ட ஊரணிகளும் கம்மாய்களும் வெள்ளாமை விளையக்கூடிய விவசாய நிலங்களும் கானாடுகாத்தான் பெரிய கம்மாயும் கம்மா கரையில் பனைமரங்களும் கரை ஓரங்களில் புளிய மரங்களும் அங்கே ஓடி விளையாண்டு திரியக்கூடிய அணில் கூட்டங்களும் குரங்கு கூட்டங்களும் பனைமர பொந்தில் வாழும் கிளி கூட்டங்களும் விவசாய நிலப்பரப்புகளில் தோகை விரித்தாடும் மயில்களும் எண்ணிலடங்கா பல்லுயிர் பெருக்கமும் காட்டு ஈச்சை மரங்களும் ஈச்சம் பழங்கள் பழுத்து அங்கே ஈர்க்கும் சக்தியாய் இருக்கக்கூடிய வணக்கங்கள். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா தமிழ்நாட்டின் பாரம்பரியமிக்க சிவகங்கை மாவட்டத்தின் செட்டிநாட்டு நகரத்தின் கானாடுகாத்தானில் இருக்கின்றோம். கானாடுகாத்தான் நாட்டார்களும் நகரத்தார்களும் மிக ஒற்றுமையோடு இந்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களிற்காகவும் அற்புதமாக உருவாக்கப்பட்ட நகரம்தான் இந்த கானாடுகாத்தான். கா என்றால் காடு, நாடு என்றால் இந்த நாட்டு, கா நாடு காத்தான். ஆக காட்டையும் நாட்டையும் வீட்டையும் கட்டமைத்து இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய மனிதர்கள் வாழும் புண்ணிய பூமிதான் கானாடுகாத்தான். காரை வீடுகளும் நாட்டு வீடுகளும் ஓட்டு வீடுகளும் இங்கே அற்புதமாய் கண்ணாடி மாளிகைகளாய் இயற்கையோடு இணைந்த வீதிகளும் மழைநீர் வாய்க்கால்களும் உயிரோட்ட ஊரணிகளும் கம்மாய்களும் வெள்ளாமை விளையக்கூடிய விவசாய நிலங்களும் கானாடுகாத்தான் பெரிய கம்மாயும் கம்மா கரையில் பனைமரங்களும் கரை ஓரங்களில் புளிய மரங்களும் அங்கே ஓடி விளையாண்டு திரியக்கூடிய அணில் கூட்டங்களும் குரங்கு கூட்டங்களும் பனைமர பொந்தில் வாழும் கிளி கூட்டங்களும் விவசாய நிலப்பரப்புகளில் தோகை விரித்தாடும் மயில்களும் எண்ணிலடங்கா பல்லுயிர் பெருக்கமும் காட்டு ஈச்சை மரங்களும் ஈச்சம் பழங்கள் பழுத்து அங்கே ஈர்க்கும் சக்தியாய் இருக்கக்கூடிய அற்புதங்கள் தான் கானாடுகாத்தான். ஆக இயற்கையோடு இணைந்த இந்த நகர பரப்பில் கலை கலாச்சாரத்திற்கு பஞ்சமில்லை, அந்த நகர அமைப்பிற்கு பஞ்சமில்லை.
உணவிற்கு உற்பத்திக்கு பஞ்சமில்லை. ஆக உயிரோட்டமான ஊரணிகளுக்கும் பஞ்சமில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் நீர்நிலைகள். நீர்நிலைகள் எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், குளிர்ச்சியை கொடுக்கும், சுவையான குடிநீரையும் கொடுக்கும். அங்கே மிகுதியான நீர்நிலைகள் பெரிய ஏரிகளாக தேக்கப்பட்டு விவசாய நிலங்கள் விளைவிக்கப்பட்டு மக்கள் செல்வச் செழிப்போடு இருந்தார்கள். இப்பேற்பட்ட புண்ணிய பூமி இன்று உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இன்றைய காலகட்டத்தில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கின்றன பல அரண்மனைகளும் கட்டிடங்களும். ஏனென்றால் வாரிசுகள் இல்லாமல், வம்சங்கள் இல்லாமல் இந்த நகரம் இன்று வெறிச்சோடி கொண்டிருக்கிறது. ஆக நாட்டார்களும் நகரத்தார்களும் எண்ணிலடங்கா பிள்ளை பேர்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய நகரம்தான் கானாடுகாத்தான். காட்டையும் நாட்டையும் வீட்டையும் கொண்டு கட்டமைத்த நகரம் என்பதால் அது கானாடுகாத்தான். அப்பேற்பட்ட நகரத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய மிக சிறப்பான அறிவுரை மட்டுமல்ல, ஆனந்த உரை மட்டுமல்ல, அந்த சிவகாம சுந்தரி உடனுரையாகிய ஆனந்த நடராஜர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமியில் அனைவரும் இனிவரும் காலங்களில் சிறந்த பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் இந்த நகரத்தில் இவ்வளவு கட்டடங்களும் ஓய்வு இல்லாமல் மக்களால் நிரம்பி வழிய வேண்டும். இன்று சுற்றுலா நகரமாக இருக்கிறது, திரைப்படங்களை எடுக்கக்கூடிய நகரமாக இருக்கிறது. ஒரு பொழுதுபோக்கிற்காக வந்து செல்வோராக இந்த நகரம் இல்லாமல் புண்ணிய பூமியாக உலக அரங்கில் தலை நிமிர வேண்டும். மீண்டும் இந்த வாழ்வியல் மலர வேண்டும். ஏனைய பகுதிகளெல்லாம் வேலை வேலிக்கருவை காடாக மண்டி கிடப்பது சுத்தம் செய்யப்பட்டு, காலிமனைகள் சுத்தம் செய்யப்பட்டு, கரடுகள் நீக்கப்பட்டு, மழைநீர் வாய்க்கால்கள் சுத்தம் செய்யப்பட்டு, கம்மாய்கள் தூர்வாரி விவசாய நிலங்களை எல்லாம் எல்லோரும் ஒரு குழி நிலம் பாக்கி இல்லாமல் விவசாயம் செய்து ஒவ்வொரு வீட்டிலும் தொட்டில் குழந்தைகளும் கட்டில் குழந்தைகளும் பள்ளி குழந்தைகளும் கொஞ்சி விளையாடும் அற்புத தமிழ் பாரம்பரியத்தில் ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் தமிழ் கொஞ்சி விளையாட வேண்டும். கிளிகள் பறந்து திரிய வேண்டும், மயில்கள் தோகை விரித்தாட வேண்டும், வானரங்கள் அங்கே கானகத்திற்கு சென்று விட வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதியான நகரம் தலை நிமிர்ந்து சிறக்கும் என்பதற்கு நாட்டார்களும் நகரத்தார்களும் ஒற்றுமையோடு செயல்பட்டு நீங்கள் உலகில் எங்கிருந்தாலும் உங்களுடைய புண்ணிய நகரமான கானாடுகாத்தானை மீட்டு ஏனைய நகரங்களையும் மீட்டு இயற்கையோடு இணைய அழைக்கின்றேன். இயற்கை இந்தியா மலரும். உங்களுக்காக உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.